டேய் டேய் வண்டி ஓட்டி இறங்குண்ணே.
நீங்க வரீங்க டீ சாப்பிட போயிட்டீங்க. வானே
வண்டி ஓட்டி இறங்குண்ணே. வண்டி வராதுன்னு போனே, வண்டி வராது, போயிட்டு வாங்கண்ணே.
பேசஞ்சர் கூப்பிட்டா வரணும்ண்ணே. நீங்க என்ன? ஹலோ, வண்டி வருங்க.
வருஷம் தானே, எங்கே போகணும்?
இல்லை, இந்த ஒரு நிமிஷம். இது எந்த ஏரியாண்ணே?
இது வந்து சேட்டாஸ்பத்திரி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில்.
சேட்டாஸ்பத்திரி சேட்டாஸ்பத்திரியாண்ணே? ஆ, எங்கே போகணும்? விஸ்வநாத் விஸ்வநாதம் போகலாமாண்ணே? இதில் போவோண்ணே.
அண்ணே வருஷம் தானே, வருஷம்
இங்கிட்டு இருந்து வந்தால் இதானே வரும் சார்.
அதே முதல் வண்டி.
வாங்க போவோம்.
பாவம் கொஞ்சுறாருல, ஏறி உட்காருவோண்ணே.
என்ன மாமா அடம் பிடிக்கிறாரு?
ஏறு மாப்பிள்ள, இதுலயே போயிருவோம்.
மாமா சொல்றாருல, யாருங்க?
ஆ வருஷம் சண்டை வரும்ண்ணே, நீங்க கொடுத்து.
அண்ணே
போங்கடா.
என்ன பண்ணார்? சிரிச்சாரா? யாருக்கு தெரியும்.
அவர் வண்டி வேணாம் எனக்கு.
ஏன்?
அப்போதே கேட்டேனே.
சரி.
சரி, ஒத்து வரலண்ணே, அதான் வந்து கேட்குறேன். இந்த ஏ நம்ம போக வேண்டியது எங்கண்ணே? விஸ்வநாதமா? அப்படியா? இந்தா கேட்குறேன் அண்ணே. இந்த அட்ரஸ் மட்டும் எங்கே இருக்குன்னு கேளுங்க. வாங்கண்ணே. அப்படியா? ஆ அண்ணே, விஸ்வநாதம் போகலாமாண்ணே?
அதேண்ணே, எங்கண்ணே விஸ்வநாதம் எங்கண்ணே?
விஸ்வநாதம் தானே போகணும். அண்ணே, அவர் வேணாண்ணே. உங்க ஆட்டோவே நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. உங்க ஆட்டோவே நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
ஏன்டா நல்லா இருக்குன்னா வருஷம் தான், நாங்கள் சண்டை போட முடியாதுண்ணே.
அண்ணே, அதுக்கு நான் என்னண்ணே செய்ய? எனக்கு நீங்க சவாரி வாங்கினா வர வேண்டியதானே.
அப்படிலாம் வர முடியாதுண்ணே, அப்படிலாம் வர முடியாதுண்ணே.
பெரிய அம்பானி தம்பி கரெக்டா பேசுறாரு.
ஸ்டாண்டில் என்ன ரூல்ஸோ அப்படித்தான் நாங்கள் வருவோம் நாங்கள்.
என்னண்ணே இது? வானே போவோம்ண்ணே. நீ நீ என்ன கேட்குறீங்களோ கொடுத்துருவோம், அவ்வளோதானே.
அப்படி இல்லைண்ணே, அவர் என்ன கேட்குறாரோ அதை கொடுங்க, அவ்வளோதானே. அவர்கிட்ட கேட்டு தான் வந்துருக்கீங்க. நான் வருஷம் தான் போக
அண்ணே, அவர் நான் இந்த ஆட்டோல தான் போறேங்கிறேன். அப்புறம் அவர்
வர முடியாது.
ஆட்டோ வருமாண்ணே?
எங்கே போனோம்?
சித்ராஜ் சித்ராஜ் வரும்.
அந்த வண்டி.
அந்த வண்டியா?
சித்ராஜ் வரமாங்கய்யா.
ஏய்
ஏய், நான் விஸ்வநாதம் போகணுண்ணே.
நீங்க விஸ்வநாதத்தை போங்க, உங்களை யார் வரணும்னா. நீங்க விஸ்வநாதத்தை போங்க, உங்களை யார் வரணும்னா.
அவர் வண்டி தான் முத வண்டின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
இல்ல, இந்த வண்டியிலே போவோம், இந்த வண்டியிலே போவோம்.
சரி, ஏற்றிட்டு போங்க.
இந்த நல்லா இருக்கு, இந்த வண்டியில போவோமே. சித்ராஜ் போவோமே. சித்ராஜ் வரும்.
சரி, பேசி போப்பா.
அவர் விஸ்வநாதம் கேட்கறாரு, சித்ராஜ் கேட்கறாரு.
விஸ்வநாதன் தான் ஊரு.
யாரு பாத்து நம்ம ஊருக்கார போய் சத்த மாதிரி இருக்கு.
நே சித்ராஜபுரம் போம்னே. என்ன நீ வானே, அவர் இருக்காருனே. நே நீ
நே நான் போறேனே.
அப்ப நான் வண்டி ஓட்டவா? வானே போம்னே.
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன் நீ வருவாயென.
அப்படியே போ. ஆமா, அங்க போயிட்டு சித்ராஜபுரம் போயிட்டு திரும்ப வரும்போது விஸ்வநாதன் நீ இறங்கிக்கோங்க.
எனி எதுக்கே நீ சொல்ற? நான் விஸ்வநாதம் போறேன்.
என்ன நான் அவர் கூட அவர் தான் பார்க்க இந்த ஆட்டோ நல்ல ஆட்டோக்காரர் இருக்காரு. அவர் நல்ல ஆட்டோக்காரர் தெரியல, நான் அது கூட போறேன். எவ்வளோ நே சித்ராஜபுரம் போறேன்? எவ்வளோ நே? இரநூறுவாயா? உங்களுக்கு எவ்வளவு?
விஸ்வநாதத்துக்கு நூற்றம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா. என்ன போற வழியில சித்ராஜபுரத்துக்கு முன்னாடி தானே விஸ்வநாதம் இருக்கு.
எனக்கு தெரியாது, நான் வெளியூர்.
வெளியூரா?
நே சேர் ஆட்டோ தானே தலைவா?
சேர் ஆட்டோலாம் கிடையாது, பேசஞ்சர் ஆட்டோ. சேர் ஆட்டோலாம் கிடையாது, பேசஞ்சர் ஆட்டோ.
அப்ப இது என்ன சேர் ஆட்டோ இல்லையா? அது
சேர் ஆட்டோ கிடையாது.
சேரே இல்லை, சேரே இல்லை.
ரெண்டு சேர் இருக்குல்லையா? அப்புறம் ஏன் சேர்ல நீங்க? என்ன வாங்க போமே.
ஏய் ஹலோ நே, இது சரிப்பட்டு வராதுனே.
நே
கார் இல்லையா? கார் இல்லையா?
வாங்க போமே. அவரு அவர் அதான் போச்சு. என்னண்ணே ஆட்டோ டவர்
டப்பா மாதிரி தானே இருக்கு, டப்பா மாதிரி தானே இருக்கு.
ஏ ஆட்டோ பத்தி கோவப்பட போறாரு நீ.
பா இரநூறுவா நூத்தம்பது ரூபா வேற கார் இருக்கியா எங்களுக்கு?
காரா?
காரா
இருக்குன்றாருல, தாராளமா நீங்க ஏத்திட்டு போங்கண்ணே. விஸ்வநாதம்ன்றீங்க, அப்புறம் சித்ராஜபுரம்ன்றீங்க.
ஒருத்த ஆரம்பிச்சிட்டா சூப்பர்.
சொல்லுங்க, அதுக்கு தக்கன.
எங்க ஊர்ல ஆட்டோ எப்படி இருக்கும் தெரியுமா?
அப்ப இவ்வளவு
அந்த ஆட்டோவே நீ கூப்பிட்டுக்கணும். இப்படி பேசுறீங்கன்னா எப்படி சாமி? மாலையை போட்டுக்கிட்டு ஏன் சாமி காலையில வந்துகிட்டு வெளி பாக்குற இடத்துல வந்துகிட்டு விஸ்வநாதம்ன்றீங்க, அப்புறம் சித்ராஜபுரம், அப்புறம் பெட்டியா இருக்குன்றீங்க, உள்ள வச்சிடலாமா?
அப்ப இவ்வளவு ஆட்டோல போமா?
நீங்களா ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு புரியல எங்களுக்கு.
என்ன இப்ப உங்க ஆட்டோல போவோம்? உங்க ஆட்டோ எங்க அடிக்குது?
என் வண்டி வெளியே வண்டி, நான் வேற சவாரி போய்கிட்டு இருக்கேன். நீ இந்த வண்டி மூணு வண்டி சாண்டு வண்டி நிக்குது, நீங்க இப்படி பேசுனா எப்படி? கார் இருக்குன்றீங்க, கார்ல கூட நீங்க போங்க, உங்க தாராளமா விருப்பம்.
எந்த வண்டி நல்லா இருக்கு அந்த வண்டி போக முடியும். இந்த வண்டி நல்லா இருக்கு.
நீங்க அதான் யோசிச்சு தாராளமா இருக்கும்.
நே
ஏனே வானே போம்னே. ஏனே
நே போமா
போனே வா, நான் ஓட்டவா? ஏனே வானே, ஏனே எடுக்க முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து நூத்தம்பது ரூபா கொடுக்குமானே.
அதான் நானூறு ரூபா போடுறேன், நீ மீதியை போட்டு.
நான் தான் போற போறேன், நீ ரூபா விடு. அவன்கிட்ட சொல்லு.
கூப்பிட வரேன்.
சரி வானே.
வாடகை கட்டானே வருவாங்க, வாடகை கட்டானே வருவாங்க.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
தெரியுதா?
கொடுத்துருவாங்க, வாங்க வாங்க.
வரலண்ணே, வண்டி வரலண்ணே, வேற வண்டி போ. கார் இருக்குன்றா, அப்ப கார்லயே
ஏனே காரு உன்ட கார் இருக்கா?
ஆமா, கார் எடுத்து வந்து போங்க.
சரி வானே வானே கோச்சு வாங்க வானே.
வராதுண்ணே, வண்டி வராதுண்ணே.
ஏய் விடியா.
கேட்டு போச்சுனியா?
ஏய் நீ கார் எட்டு வானே, ஆட்டோ சுமாரா தானே இருக்கு.
கார் வேணும்னா கார்ல போங்க. அப்படின்னு
ஆட்டோ விலைக்கு வாங்க வந்திருக்க நீ என்ன?
ஏய் டயரை பாரியா, ஒரு பக்கம் டயர் தேஞ்சு போயிருக்கு.
அண்ணே டயர் நல்லா கண்டிஷன்ல இருக்கு. அண்ணே
பார்க்காம பத்து ரூபா பார்க்காம எடுத்துட்டு போனேன். ஆட்டோ கேட்க வந்த மாதிரி தெரியல.
இல்ல ஆட்டோ வராது.
இல்லண்ணே டயர்லாம் நல்லா கண்டிஷனா இருக்கு.
கழட்டி தரேன் கொண்டு போ, கழட்டி தரேன் கொண்டு போ.
நக்கல்யா அவனுக்கு.
இப்படிதான் ஒரு இடத்துல இல்ல டிவில காமிச்சுட்டாங்க அந்த மாதிரி.
டயர் சரியில்லைன்னு இருக்காரு, அதான் சொல்றேன்.
டாக்டர்கிட்ட போய் கேளுங்கண்ணே, டாக்டர்கிட்ட போய் கேளுங்கண்ணே.
டாக்டர் டயர் டாக்டர் ஆக போறாரு.
சவாரி
அடிக்கிற வயல்ல பா அவரும் போவான் நானும் போவான். என்ன வைக்கல என்ன வச்சிருக்காரு? என்ன வாங்க போமே,
ஒண்ணும் இல்ல.
ஆமா வா போவான்.
ஏய் நூத்தம்பது ரூபா சொல்றாரு. ஏய் வாங்க போனே.
என்ன நீ என்ன உன் ஆட்டோ கூட எட்டுவானே? என்ன உங்க ஆட்டோ கூட எட்டுவாங்க.
எனக்கு சவாரி இருக்கு தலைவா. நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் நான் வரமாட்டேன் தலைவா, போயிட்டு வாங்க தலைவா. நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் நான் வரமாட்டேன் தலைவா, போயிட்டு வாங்க தலைவா.
பேசுனா தருவோம்.
வேண்டாம், உங்களுக்கு பிடிச்ச வண்டி நீங்க என் வண்டி வராது.
வண்டி எது?
என் வண்டி வராதுன்ட்டு.
வண்டி எது?
அவங்க வண்டி ஸ்டாண்ட் வண்டி, ஸ்டாண்ட் வண்டி
வண்டியே இல்ல.
என்ன வானே என்னண்ணே சவாரி ஆள் இல்ல, நாங்கானே சவாரி இருக்கு, வேற யார் இருக்கா?
வண்டிக்கார் வண்டிக்கார் வர மாட்டாருனே. ஒருத்தர் வண்டியே இல்ல. அவர் வண்டியே இல்ல, நான் வர மாட்டேங்கிறாரு.
பக்கத்தூர்னே. அவர் வா வந்து ஓடியா விட்டார் மனுஷன்.
இதெல்லாம் ஓவர்ண்ணே.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்ரா. எப்படா வந்தீங்க?
நீங்க டிஸ்போஸ் பண்ண உடனே நேரா இங்க தான் வந்தேன்.
டேய் டேய் வண்டி ஓட்டி இறங்குண்ணே.
நீங்க வரல ஈசாட போயிட்டீங்க. வானே
வண்டி ஓட்டி இறங்குண்ணே, வண்டி வராதுன்னு போனே, வண்டி வராது, போயிட்டு வாங்கண்ணே.
ஏய் பேசஞ்சர் கூப்பிட்டா வரணும்னே. நீ என்ன?
எதுக்கியா பாசஞ்சர் அடிச்ச?
பாசஞ்சரா?
என்ன மதுரை வந்தா சொல்ல வேண்டியதானே, இறங்க மாட்டோமா?
டேய் என்னடா பாசஞ்சர் மதுரை மடப்பையில.
நீ வர்ற வரை வெயிட் பண்ணு.
அங்க போய் பாருங்க. எங்கனே வந்திருக்கீங்க நீங்க? எங்கனே வந்திருக்கீங்க நீங்க?
சிவாஜினே சிவாஜினே.
வண்டி வராதே, போயிட்டு வாங்கண்ணே.
வானே போமே.
வண்டி வரானே, போயிட்டு வாங்கண்ணேன்ட்டேன்.
டீயானே நல்லா இருக்கா? ஏனே வானே.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆட்டோ வேணும்.
யாரு நீங்க?
ஆட்டோ
மதுரை.
அவர் ஆரணி மோகன் மதுரை வந்துருக்க.
அவரை தெரியாதுனே. சவாரி போகணும்னா
சவாரி போனா வேற வண்டி நூறு வண்டி இருக்கு,
அதுல போக முடியாது. இதுதான்
இந்த வண்டியால வேணும்.
நே
நான் வர முடியாது.
நீங்க வரவானே சாவியா கூட நாங்களா போகணும்.
ஆட்டோ
ஆ நாங்களா போட்டுறோம்.
ஏன் சாவி என்னதுக்கு நீங்க கேக்குறீங்க?
போய் வரமாட்டேன் நீங்க, அப்புறம் சாவி
வர முடியாது, போயிட்டு வாங்க தலைவா.
சரி வானே போகணும். கோச்சுக்கா என்னண்ணே?
ஏறுனே.
ஃபைனான்ஸ் எல்லாம் கிடையாது.
அப்புறம் என்ன கொடுத்துடனே?
கொடுத்துடனே.
அண்ணே, லைசன்ஸ் இருக்கா?
நீ நீங்க யாரும் கேட்டேன் நான்.
மதுரை.
மதுர வீரன் தானே.
மதுரைன்னா அது யாரு?
பேர் என்னன்னு கேக்குறாரு அவரு.
நான் மதுரை தானே. என் பேரே மதுரை தானே. என் பேரே மதுரை தானே.
அவனை உசுப்பி விட்ட வீணே.
மதுரை வீரனே, மதுரை வீரனே.
என் பேராண்டி மதுரை வீரன் தானே.
நீ என்னண்ணே?
என் பேர் உசிலம்பட்டி.
நீ யார்? சரி, எனக்கு எதுக்கு இது? ஏன் வண்டி
என் பேர் உசிலம்பட்டி. என் பேர் உசிலம்பட்டி.
அவர் சொன்ன விவரம்.
அவர் பேர் தஞ்சாவூர். யாரே பொக்க யாரு கடை காடு கொண்டாட சொல்லியா?
நீ
வானே போம்னே. என்னண்ணே இப்படி கோச்சுக்கிட்டு இருக்க? டீயை வேற கையில வச்சுட்டு சொல்ல சொல்ல.
ஆறுது குடிங்க. நான் வேற வரணும்.
இல்லாம இருக்கீங்க தலைவா.
வா ஏய் நல்லா வானே.
தள்ளு.
தள்ளு.
வராது இந்த வருதுல.
வானே என்ன வருதுனே வானே ஆட்டோ.
வானே.
வண்டி வராது.
அண்ணே இப்போ இழுத்தோனே வந்துச்சுனே. இப்போ இழுத்தோனே வந்துச்சுனே.
எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி.
வானே சும்மா விளையாடு பண்ணிக்கிறீங்க அப்ப இருந்து வானே.
நீங்க தான் விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. போயிட்டு வாங்கனேன்ட்டேன் நானு. வண்டி வராது.
அண்ணே உன் வண்டியில தானே போனேன்.
வானே போம்னே.
அவர் அப்படியே கேட்டேன், அவர் வரலன்னு
வரலன்னு சொல்லிட்டாரு அவருமே.
வருஷம் தானே, நான் வருஷப்படி தானே வர முடியும்.
வண்டியில
அவர் டீயை மோ குடிச்சு முடிக்கட்டும்.
வண்டியில பதில் சொல்லி வைக்காதீங்க.
சரி உட்காந்துக்கிறேன்.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
உட்காந்துக்கிறேன்.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன பிரச்சனை சிரிச்சுக்கிட்டு கேக்குற? என்ன பிரச்சனை இருந்தா உனக்கு என்ன?
போய் நில்லுங்க. நான் மூணாவது வண்டி முதல் வண்டி வரும்போது நான் கூப்பிடுறேன்.
இல்லைண்ணே முத வண்டி அவர் வரமாட்டேன்ட்டாரு. நீ ரெண்டாவது வண்டி தான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வானே போனே. ஏனே அதை மாத்தி வைக்க முடியாதுனே அதானே சொல்றேன். மாத்தி பொருளை வச்சுக்கேனே.
ஏய் வண்டியில பொருள் எடுங்க. ஏன் போ வண்டியில என்னத்த வைக்கிறீங்க? ஏய் வண்டியில பொருள் எடுங்க. ஏன் போ வண்டியில என்னத்த வைக்கிறீங்க?
மாமா கோவம் வந்துருச்சு.
வேற பொருள் வச்சிருக்காருனே உள்ள. அப்புறம் அவர் போலீஸ்ல மாட்டாரா என்ன செய்வாரு? சேத்துலயே பிடிப்பாங்க.
அந்த வண்டியில நின்று மாட்டின ஆள் பார்த்துருவாங்க. அதானே சொல்றேனே. வானே
வானே போம்னே.
வானே நீ என்னண்ணே?
கை கை கடக்க மாதிரி வச்சிருக்கேன். சின்ன இருக்கு. வா போவோம்.
நான் ஆட்டோல போறேன் போ.
ஏ நீ அவர் இல்லாம நீ முதல்ல எப்படி ஆட்டோல போவ?
நான் அவர் கூட தான் போவேன்.
வரட்டும். வந்துட்டாரா? வந்துட்டாரு. ஆறு மணிக்கோ.
ஆமா வந்துடுவேன். நீ ஆட்டோ எடுப்பல?
நான் ஓட்டுவேன்.
சாவி வாங்க.
சொன்னா கொடுத்துருவாரு.
உடனே எடுத்து முன்னாடி போட.
யாரு
ஏய் நீ நடான்னு சொன்ன.
இவர்தான் மூணு என்ன அடிக்க போகுது? இவர் என்ன செய்ய போறாரு நம்மள? என்னண்ணே வானே போம்னே, என்ன நின்னுக்கிட்டே இருக்க? டீ குடிச்சு வந்துட்ட, பீடி அடிச்சிட்ட, வானே போம்னே. நீ சீட் அடி போறியா? வானே
வானே
ஏய் போயிட்டு வாங்க சாமி.
நே வானே.
என்னை எங்கனே கூப்பிட்டுட்டே இருக்க வானே வானே, நானே வரலன்னு தெரியலண்ணே. என்னை எங்கனே கூப்பிட்டுட்டே இருக்க வானே வானே, நானே வரலன்னு தெரியலண்ணே.
போன வாரம் தானே ஏன் ஒரு கிட்னி எடுத்தாங்க, ரெண்டாவது கிட்னி எடுக்கத்தான் அவன் வா வா வான்னு கூப்பிடுறான்.
வரியா இல்லையா? வானே
வரியா இல்லையானே?
வரலண்ணே.
வந்துதானே ஆகணும். நீ என்ன செய்ய போற?
வர முடியாது.
வரணும்.
நீ தானே வரணும்.
ஏய் கூட்டா பேசிக்கிட்டு இருக்காரியா? ஒரு பீ விடுங்க.
வெரி குட். ஒரு பீடி குடு.
பீடி இருக்கே தரமாட்டேன்.
ஏன்?
ஆ, அவரே வாழ்க்கையை வெறுத்து போய் உட்காந்துருக்காரியா, மனக்கஷ்டத்துல இருக்காரியா. ஏன்னா ஐநூறு ரூபா கொடுனே, அவர் வர சொல்லுனே.
வண்டி வராதுனே, வண்டி பார்த்து போகணே.
ஆமா, இவர் பஞ்சாயத்து பஞ்சாயத்து
வேற கூட ரெண்டு கூட்ட சொல்லு.
ஏ பாவத்து
ஆட்டோ எடுக்கிறது நீ என்னையா?
வாயா, இங்க ஒரு பஞ்சாயத்தியா? வாயா இங்க வாயா.
என்ன இவர் வருவாரு, வரமாட்டேங்கிறாரு. நான் ஒரு நாளா பார்த்துருக்கேன். அவர்கிட்ட ஆட்டோ இல்லையாம்ல?
நே வானே போவனே.
எந்த ஒரு மூமெண்ட்டுமே இல்லாம இருக்காரு.
வராதே, வேற வண்டி பிடிச்சி போங்கண்ணே.
நே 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 ஆப்பா நே நே வானே போவனே.
ஏ அப்ப மாமா ஆட்டோ எடுத்து போவா? மாமா ஆட்டோ எடுத்து போவா?
வருவார்.
அவருக்கு சாவி இல்லாம அவர் எப்படி ஆட்டோ வண்டி எடுத்துட்டு போவ?
சாவி இல்லாம எடுத்து காட்டவா? சாவி இல்லாம எடுத்து காட்டவா?
எப்படி எடுப்ப சாவி இல்லாம? வாய் அடிச்சுட்டு எடுப்பியா? ஓட்டுறியா? ஆ ஓட்டவா?
பின்னாடி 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 தள்ளு.
தள்ளவா? பின்னாடி தள்ளவா?
ஏய் பின்னாடி முன்னாடி இருந்து தள்ளியா?
தள்ளவானே.
முன்னாடி இருந்து தள்ளு.
ஏய் மைக் கல் விழுந்துருச்சியா? ஆ போட்டா. போதும் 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 போதும்.
வானே ஏ ஒரு நிமிஷம் வானே. நீ என்னனே சும்மா பிராங்க்.
ஒண்ணுமே இல்ல. பாக்குறது பாருங்க, கேமரா இருக்கு பாருங்க, ஆட்டோக்குள்ள தெரியுதா?
பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க அடிக்க ஆரம்பிச்சு போட்டுமா நாங்க?
ஏய், நீ நீ கோவப்பட
அவன் அப்புறம் உட்காந்து மாப்பிள தெரியும். ஏன் இருக்கிற டென்ஷன்ல ஏனே
இல்ல இல்ல, பெரிய கோவக்காரர் அடிப்பாரு நீங்க.
அடிக்கவே இல்ல.
இல்லைண்ணே,
அடிச்சிருப்பாங்க
பல இதுல உட்காந்துருக்கோம்னே.
சரி சரி நீங்க வேற ஏன்னா கண்டிப்பா.
சரி சரி விடுங்க, தப்பா நினைக்காதீங்க.
அவன் ஏற்கனவே அப்படித்தானே கூட்டு போய் கையில வெட்டி இந்த கொண்டா குறையா இருக்காருண்ணே.
அப்படியா?
சவாரி கூட்டு போய்
ஆமா ஆமா.
இருக்காரு பாருங்க, கையில போட்டிருக்காரு.
ஆம்பளை கூட இப்ப ரீசெண்டா இவருதானா அது?
அதுலயே நாங்க வந்து சவாரி தெரியாது, பாருங்க உங்களை.
ஒரு என்டர்டைன்மெண்ட் தான் நம்ம மக்களுக்கு, சரியா? எதுவும் நினைச்சுக்காங்க. சரியானே?
சும்மா அங்க பாருங்க, அங்க பாருங்க, கூப்பிட்டாரு பாருங்க.
எதுவும் நினைச்சுக்கிறாங்க.
கேமரா வந்து கையை காட்டிடுங்க. ஒரு வார்த்தை ரொம்ப பாவம் டென்ஷன் ஆயிட்டாப்ல.
நம்ம சிவகாசி மக்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட், அவ்வளவுதான். சரிங்களா?
இல்ல எதுவும் நினைச்சுக்காதீங்க.
அண்ணே, சிவகாசி த்ரீ சிக்ஸ்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களை இவ்வளவு தூரம் பேசுறது உங்களால வேடிக்கை பார்ப்பாங்களா சொல்லுங்க.
ஆ
உங்களுக்கு தெரிய வேண்டாமா?
பாவம்.